ஹாய் வணக்கம். புடலங்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. புடலங்காய் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துருங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் இருந்தால் போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம், சின்ன பெரிய வெங்காயம் ரெண்டு இருந்தால் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, ஓரளவுக்கு நார்மல் சைஸ் தக்காளி தக்காளி ரெண்டு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுருங்க. தக்காளி தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிறதுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கல் உப்பு மட்டும் போட்டால் போதும். மஞ்சள் பொடி வந்து நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் இல்லையா, அது வந்து எல்லா சமையலுக்கும் மஞ்சள் பொடி சேர்த்திக்கிறது நல்லது. தேவையான அளவு போட்டுக்கோங்க. மறுபடியும் காய் போடும்போதும் கூட தேவையான பத்தலைன்னா போட்டுக்கோங்க.
இதுதானே இது பண்ணுறாங்க பாரு.
காய் நல்லா வதங்கினோடனே இந்த புடலங்காய் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க. லைட்டாக அந்த தக்காளி கிரேவி இருக்கு இல்லைங்களா, அதில் நல்லா பரட்டி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே மிளகாத்தூள் சும்மா சின்ன ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன். நான் வந்து பாக்கெட்லேருந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மட்டன் மசாலா இல்லைன்னா கறி மசாலா போட்டுக்கோங்க, அதுவும் ஒரு டீஸ்பூன். தேவையான அளவு காரம் உங்களுக்கு ஒன்று வேணாலும் ஒன்று போட்டுக்கலாம், ரெண்டு வேணாலும் ரெண்டு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சாம்பார் தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. அது வந்து கரம் மசாலா, கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து மா இது சோம்பு வெங்காயம் வதக்கும் போது நம்ம சோம்பு பாருங்கள், லைட்டாக சாம்பார் சாம்பார் பொடி லைட்டாக தேவையான அளவு ஒரு ஸ்பூன் போட்டாலும் சரி, அரை ஸ்பூன் போட்டாலும் சரி போட்டுக்கோங்க. எல்லாம் சக்தி மசாலா தான் போட்டுட்ருக்கேன். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. பூண்டு இஞ்சி பேஸ்ட் வேணாலும் நீங்கள் முன்னாடி தாளித்து வணக்கும் போது, தக்காளி வெங்காயம் வணக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இப்போ தான் போடுறேன். நான் கொஞ்சம் முன்னாடியே போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே நீங்கள் இந்த பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். புடலங்காய் நல்லதுங்க, சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். நீர்க்காய் இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காய் இந்த வந்து புடலங்காயில் வந்து சொல்கிறேன் நான். இது வந்து குழம்பு ரெடி ஆகட்டும். இது வந்து பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு நான் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
இது வந்து வெங்காயங்க. வெங்காயம் வந்து நல்லா பெரிய வெங்காயம், சின்ன சின்ன பெரிய வெங்காயம் இருந்தால் அது வதக்கி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பெரிய வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. தேங்காய் தேவையான அளவு தேங்காய், நான் சொன்ன மாதிரி பூண்டு பல் ஒரு பச்சை பூண்டு பல் ஒரு நாலஞ்சு, கொஞ்சம் சிறு துண்டு அளவு இஞ்சி, சோம்பு கொஞ்சம், இதெல்லாம் போட்டு நல்லா விட்டு மிக்சியில் போட்டு இதெல்லாம் அடிச்சுக்கோங்க. அதுக்குள்ளே அந்த காய் வந்து அந்த மசாலா எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது அரைச்சி வச்சதை ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொதித்து சுண்டிடுச்சு. மல்லித்தழை இருந்தால் கொஞ்சம் போட்டு இறக்கிக்கோங்க. புடலங்காய் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.